எல்லா கிராமங்களையும் உம்முடைய கரங்களில் அர்ப்பணிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
எங்களுக்கு விரோதமா எழும்புகிற எல்லா மனுஷனுடைய தீய எண்ணங்கள், தீய சக்திகள் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆமென்.
எல்லை பிசாசுகளை ஒப்பு கொடுக்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, நாங்கள் காண்கிற ஒவ்வொரு ஜனங்களும் ஆண்டவரே உமது மகிமையை பெற்றுக்கொள்ளும்படியாய், உம்முடைய பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆண்டவரே, நாங்கள் கொடுக்கிற வார்த்தை ஆண்டவர் இருதயத்துல ஆண்டவரே காது வழியா கேட்டு இருதயத்துல பதிய செய்து ஆண்டவரே வருகின்ற காலங்களில உங்க நாமத்தை மகிமைப்படுத்த அநேக ஜனங்களை என் தேவன் ரட்சிப்பிலே கொண்டு வரும்படி ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். ஜீசஸ். ஸ்தோத்திரம் பா. ஆமென்.
நாங்க யாருக்கெல்லாம் வியாதி உள்ளவர்கள் வந்து ஜெபிக்கும் போது அந்த வியாதிக்காக நாங்க ஜெபிப்போம், பிசாசுகளுக்காக ஜெபிப்போம், அந்தகார பொல்லாத கிரியைகளுக்காக நாங்க ஜெபிப்போம்.
ஆமென். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, அவர்கள் எல்லாம் சுகம் பெற்றுக் கொள்ளும்படியாய், ஆரோக்கியத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக் கொள்ளும்படியாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆண்டவரே, உமது ஊழியத்துல கலந்து கொண்டு இருக்கிற ஆண்டவரே ஒவ்வொருவருடைய சரீரத்துல இருக்கிற எல்லா பலவீனங்களையும் கர்த்தராகிய இயேசு இந்த நேரத்தில் ஆண்டவரே உனக்குள்ள இருக்கிற பலன்ல என் பலன் பூரணமா விளங்கும் என்று சொன்ன வேத வசனத்தின்படி எங்கள் சரீரங்களில் இருக்கிற அசதி, சோர்வு, பலவீனங்களை எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினால முறியடித்து இந்த ஊழியத்துல நாங்கள் உறுதியாய் ஆண்டவரே இந்த ஊழியத்தை செய்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு அந்த கிருபையை தாரும்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, நீ கால் வைக்கும் இடமெல்லாம் ஆண்டவரே உமக்கு சொந்தமாக்குவேன் என்று சொன்ன வேத வசனம், நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையோ சேவிப்போம் என்று சொன்ன இந்த வேத வசனம் ஆண்டவரே, நாங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு குடும்பமும் உம்முடைய ராஜ்யத்தை கட்டணும்பா.
ஆமென்.
உம்முடைய ராஜ்யத்துக்கு ஆண்டவரை எழும்பி பிரகாசிக்கிற குடும்பங்களாய் கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவீராக. ஆண்டவரே, இந்த வாகனத்தை இதுவரை நீ பாதுகாத்து கொண்டு வந்ததுக்காக நன்றி.
ஸ்தோத்திரம்.
இனிமேலும் பாதுகாக்க போற கிருபைகளுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களுடைய சொல், செயல், வேலை அனைத்திலும் உம்முடைய கரம் இருந்து எங்களை தாங்கட்டும். எங்களுடைய வாயின் வார்த்தைகள் அநேகருக்கு அது மருந்தா மாறட்டும்.
ஆமென்.
ஆண்டவரே, வேதத்துல பார்க்கிறோம், இலைகள் எல்லாம் மருந்தாகணும், கனிகள் எல்லாம் உணவாகணும் என்று பார்க்கிறோம்.
ஆமா. ஆமென்.
எங்களுடைய வார்த்தை அவர்களுக்கு சுகம் தரணும்பா.
ஆமென்.
எங்களுடைய வார்த்தை ஆண்டவர் அவர்கள் பலன் கொடுக்கணும், அவர்கள் விடுதலை ஆகணும்.
Thank you.
உங்க நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தணும். எங்களை ஆசீர்வதியும், பொறுப்பெடும், பாதுகாத்துக்கொள்ளும். மீட்பரும் இரட்சகரும் இருக்கிற இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென்.